எங்கள் வீட்டில் நானும் ராகுலின் அண்ணன் மனைவியான, அதாவது என் ஒரே நாத்தனார் ஸ்ரேயா அண்ணி மட்டும்தான் இருந்தோம். ராகுலின் அண்ணன் சுரேஷ் வெளிநாட்டில் வேலை செய்வதால் வருடத்தின் பெரும் பகுதி நேரத்தை ஸ்ரேயா அண்ணி தனிமையில்தான் கழித்தார். அவருக்கு வயது 27 இருக்கும். ஆனால் அவரை பார்த்தால் இன்னும் பள்ளிக்கு செல்லும் பெண் என்றுதான் தோன்றும். அவரது சோகமான முகம், நீண்ட கழுத்து, எப்போதும் எதையோ தேடும் கண்கள். உண்மையில் நான் ஒரு பெண்ணாக இருந்தும் சில நேரங்களில் அவருடைய தனிமையை நினைத்து வருந்துவதை என்னால் தவிர்க்க முடியாது. அன்று மாலை நேரத்தில் பெரும் மழை பெய்யத் தொடங்கியது. கூரையில் விழும் மழைத்துளிகளின் சத்தம் ஒரு யுத்தத்தைப் போல இருந்தது. நான் கீழே ஹாலில் அமர்ந்து புத்தகம் படித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் என் மனம் புத்தகத்தில் இல்லை. அனன்யா, படிக்கட்டு பக்கமிருந்து கேட்ட மென்மையான, நடுக்கம் கலந்த குரலைக் கேட்டு நான் திடுக்கிட்டு திரும்பினேன். ஸ்ரேயா அண்ணி மாடி படிக்கட்டுகளில் மெதுவாக இறங்கி வந்து கொண்டிருந்தார். அவரை பார்த்ததும் எனக்கு பரிதாபமாக இருந்தது. அவர் மிகவும் எளிமையான வெளிர் நீல நிறத்திலான ஒரு இரவு உடை அணிந்திருந்தார். அந்த உடை அவருடைய மெலிந்த தேகத்தில் சாதாரணமாக தொங்கிக் கொண்டிருந்தது. ஹாலில் இருந்த மெல்லிய வெளிச்சத்தில் அவருடைய முகம் மிகவும் வாடிப்போய் தெரிந்தது. அவர் இறங்கும் ஒவ்வொரு அடியிலும் ஒருவித தயக்கம் இருந்தது. அவர் அழுது கொண்டிருந்திருப்பார் போல. கண்கள் சிவந்திருந்தன. கன்னத்தில் வழிந்த ஒரு கண்ணீர் துளி கீழே விழுவதை நான் கவலையோடு பார்த்துக் கொண்டிருந்தேன். என்ன அண்ணி, ஏதாவது பிரச்சனையா என்றேன். என் குரலில் பதற்றம் இருந்தது. எனக்கு அறையில் தனியாக இருக்க முடியவில்லை அனன்யா. மிகவும் பயமாகவும் தனிமையாகவும் இருக்கிறது. அதுமட்டுமில்லாமல் இந்த மழைக்கு என் மனம் ஏதோ செய்கிறது என்று கூறிக்கொண்டே வந்து என் அருகிலேயே சோஃபாவில் அமர்ந்தார். அவர் என் அருகில் வந்து அமர்ந்தபோது அவருடைய நடுக்கத்தை என்னால் உணர முடிந்தது. அவரிடமிருந்து மென்மையான பவுடர் வாசனை வீசியது. நாங்கள் இருவரும் சிறிது நேரம் எதுவும் பேசவில்லை. ஜன்னல் வழியாக தெரியும் மின்னல் வெளிச்சத்தையே பார்த்து கொண்டிருந்தோம். வெளியே மழை காற்று கதவு ஜன்னல்களை மோதும் சத்தம் பயங்கரமாக இருந்தது. நம் வாழ்க்கை எவ்வளவு விசித்திரமானதில்லையா அனன்யா? அண்ணி மெதுவாக முணுமுணுத்தார். அவர் பார்வை தூரத்து இருளில் இருந்தது. பெரிய வீடு, கார் வசதிகள் எல்லாம் இருந்தும் நம் கவலைகளை பகிர்ந்து கொள்ள, ஆறுதல் சொல்ல ஒரு துணை இல்லை. நாம் இருவரும் ஒரு வகையில் அனாதைகள் போலத்தான் உணர்கிறோம். அவர் சொன்னதைக் கேட்டு என் கண்களிலும் கண்ணீர் வந்தது. அது உண்மைதான் அண்ணி. ராகுல் இருந்தாலும் அவன் அவனுடைய வேலை, அவனுடைய உலகம் என்று இருக்கிறான். அவனுக்கு நான் இருப்பதே பல நேரங்களில் மறந்துவிடுகிறது. நமக்கு தேவை ஒரு உண்மையான நட்பு அனன்யா, மனதிற்கு அமைதி தரும் ஒரு அன்பு என்று சொல்லி அண்ணி என்னை பார்த்தார். அந்த பார்வையிலிருந்த ஏக்கம் என் இதயத்தை உருக்கியது.
திடீரென்று வானமே இடிந்து விழுவது போல ஒரு பெரிய இடி இடித்தது. அந்த சத்தத்தோடு வீட்டின் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. அடர்ந்த இருள் எங்களை சூழ்ந்து கொண்டது. அம்மா என்று அலறியபடி ஸ்ரேயா அண்ணி பயத்தில் என் கையை இறுக பற்றிக் கொண்டார். அந்த கடும் இருளில் அவருடைய நடுக்கம் என் கைக்கு தெரிந்தது. அவர் பயத்தில் சுருண்டு போவதை என்னால் உணர முடிந்தது. நான் என் போனின் டார்ச் லைட்டை போட முயற்சிக்கவில்லை. அவருக்கு தைரியம் சொல்லும் விதமாக அவர் கைகளை ஆதரவாக பிடித்துக் கொண்டேன். பயப்படாதீர்கள் அண்ணி, நான் இருக்கிறேன்ல, நமக்கு ஒன்றுமாகாது என்று அவர் கைகளை தட்டிக் கொடுத்தேன். அந்த இருளிலும் அவருடைய கண்ணீர் என் கைகளில் விழுவதை உணர்ந்தேன். சிறிது நேரத்தில் அண்ணி தலையை நிமிர்த்தினார். ஆனால் அவர் என் கையை விடவில்லை. மின்னல் வெளிச்சத்தில் அவர் கண்களிலிருந்த நம்பிக்கையை நான் கண்டேன். அனன்யா, நீ அருகில் இருப்பது எனக்கு எவ்வளவு பெரிய ஆறுதலாக இருக்கிறது தெரியுமா என்று என் காதருகே கூறினார். அவருடைய வார்த்தைகளிலிருந்த உண்மைத்தன்மை என்னை நெகிழச் செய்தது. எனக்கும் அப்படித்தான் அண்ணி என்று நானும் உணர்ச்சி வசப்பட்டுச் சொன்னேன். அண்ணி தன் ஒரு கையை என் தோளில் வைத்தார். நாம் இருவரும் இப்படி தனிமையில் வாடுவது நியாயமா? ஆண்கள் நம்மை புரிந்து கொள்ளாதபோது நாம் ஏன் நமக்காக வாழக்கூடாது? அவர் கேட்டதின் அர்த்தம் எனக்கு புரிந்தது. அவர் கேட்பது தவறான ஒன்றல்ல, மனதிற்கான வடிகால். இது இப்போது என் நாத்தனார் மட்டும் இல்லை, ஆறுதலை தேடும் தனிமைப்படுத்தப்பட்ட என் சகோதரி என்று எனக்கு புரிந்தது. இன்றிரவு நாம் என் அறைக்கு செல்லலாமா? தனியாக இருக்க வேண்டாம் என்று அவருக்கு ஆறுதல் சொல்லும் விதமாக கேட்டேன். ஸ்ரேயா அண்ணி என் நெற்றியில் பாசத்துடன் சாய்ந்து கொண்டார். ஆம், போலாம். இன்றிரவு நீ என் அருகிலிரு. எனக்கு உன்னுடைய நட்பு வேண்டும். நாங்கள் இருவரும் கைகோர்த்து கொண்டு போனின் மங்கலான வெளிச்சத்தில் படிக்கட்டுகளில் ஏறி மேலே சென்றோம். போகும் வழியிலும் அண்ணி என் கையை ஆதரவாக பிடித்திருந்தார். அறைக்குள் வந்த நாங்கள் கட்டிலில் அமர்ந்தோம். அறை இருட்டாக இருந்தாலும் ஜன்னல் கண்ணாடி வழியாக விழும் மின்னல் வெளிச்சம் அவ்வப்போது அறையை ஒளிரச் செய்தது. அனன்யா, ஃபோன் லைட்டை அணைத்துவிடு. நாம் மனம் விட்டு பேச இந்த அமைதி நல்லது, அண்ணி மெதுவாக சொன்னார். நான் ஃபோனை அணைத்து ஓரமாக வைத்தேன். இப்போது எங்களுக்கு எங்கள் இருவரின் குரல்கள் மட்டுமே துணையாக இருந்தன. வெளியே மழை கொட்டும் சத்தம் எங்கள் தனிமையை இன்னும் அதிகப்படுத்தி காட்டியது. உனக்கு தெரியுமா அனன்யா? அண்ணி என் தோளில் தலை சாய்த்து கண்டார். நான் திருமணமாகி இந்த வீட்டிற்கு வந்த நாளிலிருந்து ஒரு நல்ல தோழியை தேடுகிறேன். சுரேஷ் நல்லவர்தான். ஆனால் அவருக்கு என் மனதைப் பற்றி யோசிக்க நேரமில்லை. ஒரு பெண்ணுக்கு தேவை பணம் காசு மட்டுமல்ல, தன்னைப் பற்றி விசாரிக்கும், தன் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் ஒரு உறவு அல்லவா?
அண்ணி என் குரலிலிருந்த வலி எனக்கு புரிந்தது. நான் என் மறு கையால் அவர் கையை வருடினேன். எனக்கு புரிகிறது அண்ணி. ராகுலும் அப்படித்தான். நமக்கு எல்லாமே கிடைத்துவிட்டது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் மன நிம்மதி இல்லை என்பதை அவர்கள் உணர்வதில்லை. அதுதானே? அண்ணி தலையை உயர்த்தி என் முகத்தை பார்த்தார். நமக்கு தேவை ஒரு உண்மையான பிணைப்பு அனன்யா. ஒருவருக்கொருவர் துணையாக இருப்பது. அப்படி சொல்லி அவர் என் கைகளை எடுத்து தன் கன்னத்தில் வைத்துக் கொண்டார். அவருடைய ஈரம் கலந்த கண்கள் எனக்கு நன்றி சொல்வது போல இருந்தது. அந்த நேரத்தில் எனக்கு தோன்றியது ஒன்றே ஒன்றுதான். நாம் இருவரும் இனி தனியாக இல்லை. நீ எனக்கு கிடைத்த வரம் அனன்யா. அண்ணி அழுதார். நாம் இருவரும் ஒருவருக்கொருவர் துணையாக இருக்க வேண்டும்.
நம் கவலைகளைப் போக்க வேறு யாரும் தேவையில்லை. நாங்கள் இருவரும் கட்டிலில் சாய்ந்து கொண்டோம். அவர் என் தோளில் தலை வைத்து படுத்துக் கொண்டார். நானும் அவருக்கு ஆதரவாக இருந்தேன். வெளியே இடி இடிக்கும் போதெல்லாம் நாங்கள் இன்னும் நெருக்கமாக அமர்ந்து பயத்தை போக்கிக் கொண்டோம். அந்த நேரத்தில் எங்கள் மனதிலிருந்தது சகோதரத்துவத்தை விட பெரியதொரு நட்பு. யாருமற்ற உலகில் தனித்துவிடப்பட்ட இரண்டு பெண்கள் ஒருவருக்கொருவர் ஆறுதலாக இருப்பது போன்ற உணர்வு. ஸ்ரேயா அண்ணி என் கைகளை பிடித்துக்கொண்ட விதம், அவர் என் மீது வைத்திருந்த நம்பிக்கை என்னை நெகிழச் செய்தது. ஒரு தோழியிடமிருந்து கிடைக்கும் உண்மையான அன்பை நான் அவரிடம் கண்டேன். மணித்தியாலங்கள் கடந்தன. மழை மெல்ல குறைந்தது. நாங்கள் இருவரும் ஒரே போர்வையின் கீழ் பழைய கதைகளை பேசிக் கொண்டிருந்தோம். நாளை காலை என்று மனதில் சிறு தயக்கத்துடன் கேட்டேன். அண்ணி என் கையை அழுத்தி சொன்னார், நாளை என்ன நடந்தாலும் நம் நட்பு மாறாது. இன்று நமக்கு கிடைத்த இந்த தெளிவு போதும். மறுநாள் காலை சூரிய ஒளி அறைக்குள் விழுந்தபோது நான் விழித்தேன். கண் விழித்து பார்த்தபோது ஸ்ரேயா அண்ணி இன்னும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருப்பதை பார்த்தேன். அவர் முகத்தில் இருந்த கவலை மறைந்து ஒரு அமைதி நிலவியது. நான் மெதுவாக எழ முயன்றபோது அண்ணி கண் விழித்தார். அவர் என்னை பார்த்து அழகாக புன்னகைத்தார். அந்த புன்னகையில் ஒரு புதிய நம்பிக்கை இருந்தது. அன்று பகல் பொழுதில் நானும் அண்ணியும் வீட்டு வேலைகளை செய்தோம். ஏதோ நீண்ட நாள் பழகிய தோழிகள் போல. நாங்கள் வார்த்தைகளால் சொல்லாவிட்டாலும் எங்கள் பார்வையில் பெரியதொரு புரிதல் இருந்தது. மாலை 4 மணியளவில் ராகுல், என் கணவர், வீட்டிற்கு வந்தார். காரின் ஹாரன் சத்தம் கேட்டதுமே என் மனதில் ஒரு சிறு மாற்றம் ஏற்பட்டது. நேற்று இரவு ஸ்ரேயா அண்ணிக்கும் எனக்கும் இடையில் உருவான அந்த ஆழமான நட்பு உலகத்திற்கு தெரியாத ஒன்று என்று தோன்றியது. ராகுல் வீட்டுக்குள் வரும்போதே சத்தத்துடன் தான் வந்தான். அப்பா, என்ன ஒரு டிராஃபிக்! அவன் பையை சோஃபாவில் வீசிவிட்டு அமர்ந்தான். நான் தண்ணீர் டம்ளரை எடுத்துக்கொண்டு அவன் அருகில் சென்றேன். குடிங்க ராகுல். ராகுல் தண்ணீரை குடித்தான். அவன் என்னை பார்த்த விதம் சாதாரணமாகத்தான் இருந்தது.
என் மனதில் ஏற்பட்ட மாற்றத்தை அவனால் உணர முடியவில்லை. அப்போது ஸ்ரேயா அண்ணி சமையலறையிலிருந்து ஹாலுக்கு வந்தார். அவர் முகத்தில் இப்போது ஒரு பொலிவு இருந்தது. அவர் ராகுலை பார்த்து சிரித்தார்.
வா ராகுல், வந்துட்டியா? டயர்டா இருப்ப, அண்ணி கேட்டார். ஆமாம் அண்ணி, பயங்கர டயர்ட், ராகுல் சொன்னான். நான் அண்ணியை பார்த்து கொண்டிருந்தேன். அவர் ராகுலுடன் மிக சாதாரணமாக பேசினார். ஆனால் ராகுல் வேறு பக்கம் திரும்பும்போது அவர் என்னை பார்த்து ஒரு கண்ணசைத்தார். அந்த பார்வையில் நாம் இருவருக்கும் நாம் இருக்கிறோம் என்ற செய்தி இருந்தது. இரவு உணவு வேளை மிகவும் சாதாரணமாக கழிந்தது. ராகுல் தொடர்ந்து தன் பிசினஸ் விஷயங்களைப் பற்றியே பேசிக் கொண்டிருந்தான். நானும் அண்ணியும் இருவரும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டு சிரித்துக் கொண்டோம். நாங்கள் உணவு மேஜையில் அமர்ந்திருந்தபோது அண்ணி தண்ணீர் ஜக்கை என் பக்கம் நகர்த்துவதை பார்த்தேன். நான் அதை எடுக்க கையை நீட்டினேன். எங்கள் கைகள் ஒன்றோடொன்று பட்டன. அந்த சிறிய ஸ்பரிசம் எனக்கு ஒரு தைரியத்தை கொடுத்தது. நாங்கள் இருவரும் தனியாக இல்லை என்ற உணர்வு அது. ராகுல் மேஜையின் மறுபக்கத்தில் அமர்ந்து எதையோ பேசிக் கொண்டிருக்கிறான். அவனுக்கு எங்கள் இருவருக்கும் இடையில் இருக்கும் இந்த ஆழமான நட்பைப் பற்றி எந்த புரிதலும் இல்லை. சாப்பிட்டு முடித்து ராகுல் அறைக்கு சென்றான். நான் சீக்கிரம் தூங்குகிறேன், அவன் சொன்னான். நான் சமையலறைக்கு சென்றேன். சிறிது நேரத்தில் ஸ்ரேயா அண்ணி அங்கு வந்தார். ராகுல் தூங்கிட்டானா? அவர் மெதுவாக கேட்டார். ஆமாம் அண்ணி என்றேன். அண்ணி என் அருகில் வந்தார். உனக்கு இன்று பனிமையாக இருக்கிறதா என்று அன்புடன் கேட்டார். நான் சிரித்தேன். இல்லை அண்ணி, எனக்கு இப்போது நீங்கள் இருக்கிறீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ராகுல் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என் மனதிற்கு ஒரு தோழி கிடைத்துவிட்டார். அண்ணி என் கையை பிடித்துக் கொண்டார். சரியாக சொன்னாய். ராகுல் நாளைக்கும் வேலைக்குப் போவான். ஆனால் நம் நட்பு எப்போதும் இருக்கும், அவர் மகிழ்ச்சியாக சொன்னார். மறுநாள் பகல் ராகுல் வேலைக்கு சென்ற பிறகு வீடு மீண்டும் அமைதியானது. ஆனால் அந்த அமைதி இப்போது எனக்கு பாரமாக தெரியவில்லை. அண்ணி தோட்டத்திலிருப்பதை பார்த்தேன். நான் அவர் அருகில் சென்றேன்.
அண்ணி என்று அழைத்தேன். அண்ணி திரும்பி பார்த்தார். வா அனன்யா, பார், இந்த மலர்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறது. உண்மைதான் அண்ணி, பார்ப்பதற்கு ஆட்கள் இருந்தால் எல்லாமே அழகுதான் என்றேன். சுரேஷ் அண்ணா ஃபோன் செய்தாரா? அண்ணி சிரித்தார். ம், கூப்பிட்டார். வழக்கம்போல்தான் பேசினார். ஆனால் இன்று எனக்கு அது பெரிதாக வலிக்கவில்லை. ஏனென்றால் என் கவலையை பகிர்ந்து கொள்ள எனக்கு நீ இருக்கிறாய். அண்ணியின் வார்த்தைகள் எனக்கு மகிழ்ச்சியை தந்தது. நான் மெதுவாக அண்ணியின் கையை பிடித்துக் கொண்டேன். நாம் இருவரும் இனி ஒருபோதும் அழுது கொண்டிருக்கக் கூடாது அண்ணி. நாங்கள் இருவரும் சிறிது நேரம் கைகோர்த்து கொண்டிருந்தோம். அந்த தருணத்தில் நாத்தனார் உறவையும் தாண்டி இரண்டு சகோதரிகளின் ஆத்மார்த்தமான பந்தம் எங்களுக்குள் இருப்பதை நான் உணர்ந்தேன். 2 நாட்களுக்குப் பிறகு மீண்டும் மழை தொடங்கியது. ராகுல் அன்றிரவு வீட்டில் கிரிக்கெட் மேட்ச் பார்த்து கொண்டிருந்தான். நான் மாடியில் பால்கனியில் நின்று மழையை பார்த்து கொண்டிருந்தேன். இரவு 10 மணி இருக்கும். தனியாகவா?
ஸ்ரேயா அண்ணி 2 காப்பி கோப்பைகளுடன் வந்தார். ராகுல் கீழேதானே என்று கேட்டுக்கொண்டே எனக்கு காப்பியை கொடுத்தார். ஆமாம் அண்ணி, கிரிக்கெட் மேட்ச். அண்ணி சிரித்தார். ஆண்கள். அவர் என் அருகில் வந்து நின்றார். இன்றிரவும் மழை அழகாக இருக்கிறது இல்லையா? ஆமாம், எனக்கு இப்போது தனிமையாக இல்லை என்றேன். ஏன்? அண்ணி கேட்டார். ஏனென்றால் என்னை புரிந்து கொள்ளும் ஒருவர் என் அருகில் இருக்கிறார் என்று அவரை பார்த்து சிரித்தேன். அண்ணி என் தோளில் கை போட்டார். உன் நட்பு எனக்கு கிடைத்த பெரிய பரிசு அனன்யா. நாங்கள் பால்கனியில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். அண்ணி என் தலைமுடியை அன்பாக கோதிவிட்டார். நீ எவ்வளவு நல்லவள் அனன்யா. அவர் என் தலையை தடவிக் கொடுக்கும் விதத்தில் எனக்கு அம்மாவின் நினைவு வந்தது. ராகுலிடம் கூட கிடைக்காத ஒரு தாய்மை கலந்த அன்பு அது. உனக்கு களைப்பாக இருந்தால் சொல், நாம் பேசிக்கொண்டே இருக்கலாம். நாங்கள் பேசிக் கொண்டிருந்தபோது கீழே ராகுல் கத்துவது கேட்டது. Yes, wicket! நாங்கள் இருவரும் சிரித்துக் கொண்டோம். பார்த்தாயா, அவனுக்கு நம்மை பற்றி நினைவே இல்லை, அண்ணி சொன்னார். பரவாயில்லை அண்ணி, நமக்கு நம் உலகம் இருக்கிறது என்றேன்.
அன்று இரவு நான் தூங்க செல்லும்போது ஒரு பெரிய முடிவெடுத்தேன். என் மகிழ்ச்சியை நானே தேடிக்கொள்ள வேண்டும். ராகுல் என் கணவனாக இருக்கலாம், ஆனால் என் வாழ்க்கையின் உண்மையான தோழி ஸ்ரேயா அண்ணி. நான் அறைக்கு செல்லும்போது ராகுல் இன்னும் மேட்ச் பார்த்து கொண்டிருந்தான். சிறிது நேரத்தில் என் ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. குட் நைட் என் அன்பு தோழியே, எதற்கும் கவலைப்பட வேண்டாம், நான் இருக்கிறேன். அந்த மெசேஜை பார்த்ததும் என் மனம் நிறைந்தது. நான் பால்கனி கதவை திறந்து வைத்தேன். சிறிது நேரத்தில் ஸ்ரேயா அண்ணி வந்தார். அன்று இரவு மழைச்சாரல் அடித்தாலும் எங்கள் மனங்களில் பெரிய அமைதி இருந்தது. ராகுல் கீழே இருக்க நாங்கள் இருவரும் மாடியில் எங்கள் சுகதுக்கங்களை பகிர்ந்து கொண்டு ஒருவருக்கொருவர் ஆறுதலாக இருந்தோம். அன்றிலிருந்து கிட்டத்தட்ட தினமும் எங்கள் நட்பு வளர்ந்தது. ராகுல் நாங்கள் நல்ல தோழிகளாகிவிட்டோம் என்று நினைத்தான். ஆம், அதுதான் உண்மை. ஆனால் அதையும் தாண்டி ஒருவருக்கொருவர் தாங்கிக் கொள்ளும் தூண்கள் நாங்கள். சமூகம் இதற்கு என்ன பெயர் வேண்டுமானாலும் சொல்லட்டும், ஆனால் மனதிற்கு ஆறுதல் தரும் உறவு புனிதமானது. ஆண்களின் உலகில் தனித்து விடப்பட்ட இரண்டு பெண்கள் ஒருவருக்கொருவர் துணையாக இருப்பதில் என்ன தவறு இருக்க முடியும்? இன்றும் மழை பெய்யும் ஒவ்வொரு முறையும் எனக்கு நினைவுக்கு வருவது அந்த மின்னல் அடித்த முதல் நாள்தான். அன்றுதான் நான் என் நாத்தனாரை அல்ல, என் வாழ்க்கையின் தனிமையை போக்கிய ஆத்மார்த்தமான தோழியை கண்டு கொண்டேன். அந்த மழைக்கால இருள்தான் என் வாழ்க்கையில் உண்மையான அன்பெனும் ஒளியேற்றியது.